வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் தேங்காய்ப்பூ ரவா லட்டு. வாங்கோ, இந்த தேங்காய்ப்பூ ரவா லட்டு நான் எப்படி செய்தேன் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இன்றைக்கு நான் சித்திரை வருஷத்தை முன்னிட்டு நான் இன்றைக்கு ஒரு தேங்காய் ரவா லட்டு தான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து டின்பால் எடுத்திருக்கிறேன். கஜு எடுத்திருக்கிறேன். கஜு எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ப்ளம்ஸும் எடுத்துக்கொள்ளுங்க. நான் ப்ளம்ஸும் எடுத்திருக்கிறேன். நான் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கிறேன். வறுத்த ரவை ஒரு கப் எடுத்திருக்கிறேன். ஒரு தேங்காயில் பாதி தேங்காயை துருவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து முக்கால் கப்பு சுகர் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். இப்போ இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் வந்து நான் ரவா லட்டு செய்யும் போது உங்களுக்கு காட்டுறேன். என்னுடைய சேனலில் நிறைய பலகார வீடியோக்கள் இருக்குது. அதில் வந்து நான் இன்றைக்கு இந்த ரவா லட்டு கீழே வந்து நான் உங்களுக்கு பைத்தம் பணியாரத்தின் ல வீடியோவை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் போஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணி விடுறேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரவா லட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து ரவா லட்டு செய்கிறதுக்கு முதல்ல வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த தேங்காய் பூவை நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்க வேணும். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் இதை நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுங்க. அப்போ தான் இந்த லட்டு வந்து நீங்கள் கன நாள் வச்சு சாப்பிடலாம். லட்டு வந்து நீங்கள் ஒரு மூன்று நாலு மாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம், பழுதாகவே ஆகாது. நீங்கள் தேங்காய் பூவை வந்து பொன்னிறமாக வறுத்தீங்கன்னா லட்டு வந்து பழுதாகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தேங்காய் பூ வந்து நல்லா வறுபட்டுட்டுது. இப்போ நாங்கள் இறக்கி கொள்ளுவோம் இந்த தேங்காய் பூவை. இப்போ அதே சட்டியில் வந்து இந்த ரவையை நாங்கள் சாடியாக சூடேற்றி கொள்ளுவோம். நல்லா வறுக்க தேவையில்லை. ஆல்ரெடி இந்த ரவை வந்து வறுத்த ரவை என்றபடியாக சாடியாக சூடேற்றுறேன். இப்போ இதுலேயே நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற சீனியையும் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ சீனியை போட்டு மிக்ஸ் பண்ணின உடனே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க.
இப்போ இந்த ரவையும் வந்து மிக்ஸ் பண்ணப்பட்டுட்டது, சீனியும் ரவையும். இப்போ இதையும் நாங்கள் இறக்கி கொள்ளுவோம். இப்போ வந்து சட்டி நல்லா சூடேறிட்டுது. இதில் வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கொள்ளுங்க. கணக்க போட தேவையில்லை, ஒரு ஸ்பூன். நீங்கள் எடுக்கிற ரவையை பொறுத்து தான் இந்த பட்டரும் தேவைப்படும். இந்த பட்டர் வந்து நல்லா உருகட்டுக்கும். இப்போ இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கஜுவை போட்டுக்கொள்கிறேன். அதோட இதில் எடுத்து வச்சிருக்கிற பிளம்ஸையும் போட்டுக்கொள்கிறேன். இப்போ ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டுக்கு இந்த பட்டரில். இப்போ இதில் போட்ட கஜுவும் பிளம்ஸும் பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் வறுத்தெடுத்து வச்சிருக்கிற தேங்காய்ப்பு சீனியோட சேர்ந்த ரவை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ போட்டுட்டு இதை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் வந்து வாசத்துக்கு வந்து நான் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ வந்து டின் பால் எடுத்து நான் பாருங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுடு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த டின் பாலை வந்து இதில் விட்டு கொள்ளுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்ல வடிவாக அதை மிக்ஸ் பண்ணி எடுங்க. இப்போ வந்து ரவா லட்டு வந்து மிக்ஸ் வந்து ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி கொள்ளுவோம். இப்போ சூடு கொஞ்சம் ஆற விட்டு நாங்கள் லட்டு பிடிக்க ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்தீங்களா லட்டு செய்கிற இது ரெடி ஆயிட்டுது. இப்போ கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்துட்டுது. இப்போ நாங்கள் வந்து லட்டை பிடிக்கலாம். இது ஆறினாலும் இந்த லட்டு நீங்கள் பிடிக்கலாம். ஏன்னு சொன்னால் பட்டர் போட்டிருக்கிற படியால் நீங்கள் ஆறுனாலும் எந்த ஒரு சுடு தண்ணியோ பாலோ எதுவும் விட தேவையில்லை. நீங்கள் இந்த லட்டு பிடிச்சி கொள்ளலாம். அதுக்காகத்தான் நான் பட்டர் போட்டு செய்திருக்கிறேன். இல்லாட்டி வாசம் இல்லாத எந்த ஒரு ஓயிலும் கொஞ்சமாக விட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம்.
இப்போ பார்த்தீங்களான்னு சொன்னால் உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ லட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிடிச்சி கொள்ளுங்க. பாருங்க, நான் இந்த சைஸ் பிடிச்சிருக்கிறேன். இப்போ எல்லா லட்டையும் இதே மாதிரி நாங்கள் பிடிச்சி எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா என்னுடைய தேங்காய்ப்பு லட்டு வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். தேங்காய்ப்பு ரவா லட்டு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த லட்டு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.